அண்மையில் மறைந்த ரோபோ சங்கர் குறித்த சிறப்பு பதிவு இது.
சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும்.
ரோபோ சங்கர் 24 டிசம்பர் 1978இல் பிறந்தார். அவரின் தற்போதைய வயது 46.
மூணு காலு வாகனம் பார்க்காத ரூட்டு இல்ல, மாசமான தாயிங்க.
ரோபோ சங்கர் தன்னுடைய பதின் பருவத்தில் உடற்பயிற்சி செய்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார்.
ஒட்டு மொத்த மெட்ராச உள்ள கையில் வச்சோண்டா, 1ஆம் தேதியை எண்ணும் போது.
பல்குரல் கலைஞராக 12,000 மேடை நிகழ்ச்சிகளை கண்டவர் ரோபோ சங்கர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
தேய்க்கும் டைம்ல பல்லாவரம் போவோண்டா, கொஞ்ச நேரம் கேப்ல கோயம்பேட்டில் போண்டா.
85 படங்களில் நடித்துள்ள இவர் 50க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் பங்கேற்பாளராகவும் இருந்துள்ளார்.
சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒன்று பழகிடுறோம். அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிடுறோம். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது இல்லாமல் நம்மளால இருக்கவே முடியாது.
ரோபோ சங்கரின் இந்த எதிர்பாராத இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் மற்றும் அன்பர்கள் சார்பாக நினைவேந்தல்கள்.
ஒத்தட்டியும் பண்ணும் தான் ஆட்டோக்கார சந்தோஷம், முட்டு சந்தை கேட்டாலும் தான் சொல்வோம்.
இதுபோன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.